வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு பேசுகிறேன். கடனில்லா வாழ்க்கை தான் ரொம்ப ரொம்ப நிம்மதியான வாழ்க்கை. வட்டிக்கு வாங்கிறது, தவணைக்கு வாங்கிறது, மீட்டர் வட்டிக்கு வாங்கிறதுன்னு நாம் நம்மளுடைய பொருளாதாரத்தை ரொம்ப ரொம்ப கேள்விக்குறியாக்கிக்கிட்டு இருக்கிற இந்த உலகத்தில் கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். இல்லை, அவன் எப்படி கலங்குறான் அப்படின்னாக்க, அடுத்தவருடைய மனைவியை தூக்கிட்டு வந்ததுக்கு எப்படி கலங்குறான் அப்படிங்கிறதுக்கு கம்பர் உதாரணம் சொல்றது என்ன அப்படின்னாக்க, கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். ஒருத்தன் கடன்பட்டாக்க அவனுடைய நெஞ்சு எந்த அளவுக்கு வலிக்கும், எவ்வளவு பதைபதைப்பு இருக்கும், எத்தனை தவிப்புகள் இருக்கும், எத்தனை துயரம் இருக்கும், அந்த அளவுக்கு ராவணன் வந்து கலங்கினான். கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு. இங்க எல்லாரும் ஏதோ ஒரு கடன் சூழல்ல மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டே இருக்கிறோம். நமக்கு கூவி கூவி இஎம்ஐ தரத்துக்கு தயாரா இருக்கானுங்க, நமக்கு கூவி கூவி கிரெடிட் கார்டு தரத்துக்கு தயாரா இருக்கானுங்க. 40 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அப்பாக்களுக்கு வாங்கின கடனை விட இன்னைக்கு 100 மடங்கு 150 மடங்கு இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் வந்து கடன் அப்படி வாங்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இருக்கிற மிடில் கிளாஸ் காரங்க எல்லாருமே அப்பர் கிளாஸ்க்காக ஆசைப்பட்டு கடன் வாங்குகிறோம். இந்த கடன் பிரச்சனை ஏதோ ஒரு வகையில் நான் எப்படியோ ஒன்று கடன் வாங்கிட்டேன், நான் என்னதான் பண்ணுறது அப்படின்னு இருக்கிறவங்க நீங்கள் செய்ய வேண்டியது Perumal வழிபாடு. Perumal தான் அத்தனைக்கும் அதிபதி. Perumal தான் நம்மை ரட்சித்து காக்கிறவர். சரி சரி மவனே, இதுக்கு மேலே இந்த தப்பை பண்ணக்கூடாது அப்படின்னு நமக்கு அறிவுரை சொல்லி நமக்கு பாதையை காட்டக்கூடியவர் பகவான் கோவிந்தன் தான், மகாவிஷ்ணு தான். மகாவிஷ்ணு வழிபாடு, Perumal ஐ கெட்டியாக பிடித்து கொள்வதை தவிர, அவர்கிட்ட சரண்டர் ஆவதை தவிர எந்த வழியும் கிடையாது. அதனால தான் Tirupathi க்கு நிகரான ஸ்தலம்னு நம்ம தமிழகத்துல அவ்வளவு ஸ்தலங்கள் இருக்கு. இன்னும் சொல்லப்போனா Tirupathi ஏழுமலையானே நாம செய்கிற பிரார்த்தனையால நம்ம வீட்டுக்கு இறங்கி வந்துருவான் அப்படின்னு ஆழ்வார் பெருமக்கள் உச்சி முகர்ந்து பாடியிருக்காங்க. அப்படிப்பட்ட பாடல்கள் 4000 திவ்ய பிரபந்தமும் அதைத்தான் வலியுறுத்துது. நீ பகவானை நோக்கி ஓரடி எடுத்து வைத்தால் 10 அடி எடுத்து வைத்து முன்னே வருவார் Perumal. கிருஷ்ணர் அப்படித்தானே சொல்றார் மகாபாரதத்துல. அதனால நாம பெருமாளை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தால் Perumal நம்மை நோக்கி வெகு சீக்கிரமாக வந்து நம்மை கைப்பற்றுவார், கரம் பற்றுவார், கை தூக்கி விடுவார். Perumal வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடுங்க. ஆமா, நாமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் ஏதோ பெரிய வழிபாடு, ஏகப்பட்ட லட்சங்கள் செலவாகணும் அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் கிடையாது. பரிகாரம்னே வந்து லட்ச லட்சமாலாம் வாங்குறவங்கெல்லாம் பார்க்குறேன் நான். லட்ச லட்சமா செலவு பண்ணிட்டு இருக்கோம் அதுக்கு பரிகாரம்ன்ற பேர்ல யார் யாரோ என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. எளிமையான பரிகாரம் போதுங்க. ஆமா, நம்ம வயிறு இருக்க அரைஞான் வயிறு, இந்த வயிறு வந்து வடை பாயசம் அந்த சாப்பாடு இந்த சாப்பாடுன்னு சாப்பிட்டாதான் வயிறு நிறையுமா? ஒரு மோர் சாதம் 4 வாய் சாப்பிட்டாலே வயிறு நிறையுமே இல்லை? வயிறு நிறைவதற்கு மோர் சாதமும் சாப்பிடலாம், வகை தொகையான வடை பாயச கூட்டு பொரியலோடையும் சாப்பாடு சாப்பிடலாம். இதே போலதாங்க வாழ்க்கையும். நாம பிரார்த்தனையில நம்ம வகை வகையால பிரார்த்தனை பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தினமும் தினமும் காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு வேலைக்கு போறீங்களா, கடைக்கு போறீங்களா, என்ன விஷயம் செய்தாலும் சரி, உங்க வீட்டில் ஒரு Perumal படத்துக்கு முன்னாடி அப்படி ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்து பிரார்த்தனை, உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணுங்க. ஆமா, Perumal படம் இல்லையே அப்படின்னாக்க ஒரு உங்களுக்கு பிடித்த ஒரு Perumal படத்தை வாங்கி வச்சுக்கங்க. ஏங்க, கும்பகோணம் Oppiliyappan படம் ரொம்ப அழகா இருக்கும், சுவாமி அவ்வளவு தெய்வாம்சமா இருப்பார், அதை வாங்கி வச்சுக்கலாமா? தாராளமா. Gunaseelam பிரசன்ன Venkatachalapathy Perumal அவரை வச்சுக்கலாமா? தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். நீங்கள் Gunaseelam பெருமாளை வைத்துக்கொண்டு பிரார்த்தனை செய்யுங்கள். Tirupathi ஏழுமலையானை வைத்துக்கொண்டு பிரார்த்தனை செய்யுங்கள். ரெண்டும் ஒண்ணுதான். Tirupathi யில Perumal எப்படி இருக்காரோ அதே போலதான் குணசீலத்திலையும் இருக்கார். குணசீலத்துல எப்படி அருள்பாலிக்கிறாரோ அதே போலதான் Tirupathi யிலையும் Perumal அனுமதி அப்படியே ஒரு அவதாரத்தை அங்க வச்சிருக்கார். அது எல்லா இடங்களையும் சக்தியாக வியாபிச்சு வச்சிருக்கார். அதனாலதான் Tirupathi க்கு நிகரான ஸ்தலம் அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்றோம். இதையும் தவிர மகாலட்சுமியினுடைய கடைக்கண் பார்வை நம்ம மேல படணும்னா பெருமாளை வணங்கணும். பெருமாளை வணங்கிட்டா மகாலட்சுமி சந்தோஷமாயிடுவா. ஆகா, என் கணவருக்கு எப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு, என் கணவருடைய பெயரை இந்த லோகத்துல எங்கிருந்தெல்லாமும் சொல்லிட்டு இருக்காங்களே, Govindha நாராயண. அதனாலதான் நம்ம குழந்தைகளுக்கு கடவுளுடைய பெயரை வைக்கிறோம். நம்ம இப்பெல்லாம் அப்படிலாம் வைக்கிறது இல்லை, கடவுளுடைய பேர் அதனாலதான் வைக்கிறோம். முருகா அப்படின்னு கூப்பிடுறோம், நாராயணா Govindha நரசிம்மா இங்க வா, வாடா கண்ணு அப்படின்னு சொல்றோம்னாக்க குழந்தையை கூப்பிடுறது இல்லை, கடவுளையே அழைக்கிறது. அப்படியே அனவரதமும் கடவுளையே அழைக்கிறதுக்கு தான் அது ஒரு எளிமையான ஒரு வழிபாடாகவே நம்ம முன்னோர்கள் பேரை வச்சாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படிலாம் வைக்கிறது இல்லை. ஆக கடவுளை உங்களுக்கு பிடித்த ஒரு பெருமாளுடைய படத்தை வச்சுக்கிட்டு ஒரு 10 நிமிடம் டெய்லி பிரார்த்தனை பண்ணுங்க. இன்னைக்கு நான் செய்கிற வேலை எல்லாம் வெற்றிகரமாக முடிக்க பெருமாளே நீ தான் துணை இருக்கணும். ஒருவேளை சொதப்புனுச்சு சரியில்லை அப்படின்னாலும் நீ தான் காரணம், நான் ஒன்றும் இல்லை, நான் ஒரு கருவி தான் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கர்வத்தை இறக்கி வைக்கணும். எனக்கு இன்னைக்கு எனக்கு ஒரு நல்லது நடந்தா அதுக்கு காரணம் Perumal தான். இன்னைக்கு ஒரு சரியில்லாமல் நம்ம சொதப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணமும் Perumal தான். அவர் கொடுத்துருக்கிறாரு, நம்ம சரியாக அதை பயன்படுத்தலை, எங்கே கோட்டை விட்டோம் அப்படின்னு யோசிங்க. அப்படிப்பட்ட ஒரு பெருமாளை நாம தினமும் 10 நிமிடம் மனசார வழிபடுங்க. டெய்லி பெருமாளுக்கு துளசி மாலை சார்த்தணுமா? டெய்லி பெருமாளுக்கு ஏதாவது பிரசாதங்கள் பண்ணணுமா? டெய்லிலாம் பண்ண வேணாம். ஒரு வாழைப்பழம் இருக்கா, பெருமாளுக்கு வாழைப்பழத்தை வச்சு நிவேத்தியம் பண்ணுங்க. கல்கண்டு இருக்கா, ரொம்ப நல்லது. ஒரு அரை கிலோவா கால் கிலோவா கல்கண்டு வாங்கிக்கோங்க. ஒரு ரெண்டே ரெண்டு கல்கண்டு தூக்கி அப்படி வைங்க, அதுலேயே Perumal சந்தோஷமாயிடுவார். இப்படி சின்ன சின்ன வழிபாடுகள் நம்மளுடைய வாழ்க்கையை உயர்த்தக்கூடியது, நம் கடனிலிருந்து நம்மை மீட்டு கொடுக்கக்கூடியது. எந்த கிழமையா இருந்தாலும் தினமும் காலையில குளிச்சுட்டு கிளம்பி வேலைக்கு போற சமயத்திலேயோ வியாபாரத்தை தொடங்குகிற சமயத்திலேயோ 10 நிமிடம் பெருமாளை கெட்டியா பிடிச்சிக்கோங்க. Perumal வழிபாடு கெட்டியா பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கிற நாள்லையோ உங்க குடும்பத்தோடையோ நீங்க பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கோ அல்லது Srirangam மாதிரியான கோவிலுக்கோ ஏதோ ஒரு கோயிலுக்கு நீங்க போறதுங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா போனஸ், அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது. வீட்டில் Perumal வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வீட்டில் பெருமாளை அமரச் செய்து நாம வழிபட்டால்தான் வீடு சுபிக்ஷமாகும். வீடு சுபிக்ஷமாகணும்னா மகாலட்சுமியினுடைய அருள் நமக்கு கிடைக்கணும். அதனால Perumal வழிபாடு ஒரு வாழைப்பழம் வைத்தோ அல்லது 2 கல்கண்டு வைத்தோ தினமும் பிரார்த்தனை செய்யுங்கள். வணக்கம்.